ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பித்தளை குடத்தில் பால் குடம் எடுத்துகிட்டு போகிறதுனால என்ன பயன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தமிழர் கலாச்சாரத்தில் இறைவனை வழிபட பித்தளை குடத்தில் பால் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப பிரபலமான வழக்கமாக இருக்குது. பித்தளைங்கிறது நவபாஷாண சக்தி இருக்கிற ஒரு உலோகங்க. இது நம்ம நுரையீரலுக்கும் நரம்பு மண்டலுக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பால்ங்கிறது ஒரு பரிசுத்தமான பரிபூர்ணமான பொருள். முருகன் பாலபிஷேக பிரியர் இல்லையா? ஒரு பித்தளை குடத்தில் பாலை ஊற்றி ஓம் சரவண பவன்னு சொல்லி கோயிலுக்கு நம்ம பக்தியோடு நடந்து போகிறத முருகனே நேரில் வந்து பார்ப்பாருன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது not just for the பாடிங்க. இதனால தீய சக்தி அகலும், மன அழுத்தம் குறையும், குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும், ரொம்ப நாளாக தடையான காரியம் கூட நல்லபடியாக நடந்து முடியும். பக்தி உங்கள் உள்ளத்தில் இருந்தால் முருகன் உங்கள் பக்கத்துலேயே இருப்பாருங்க. இந்த வீடியோவில் முருகனை உணர்ந்திருப்பீங்க நான் நம்புகிறேன். ஓம் முருகா, ஓம் SaravanaBhava.